அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது kanni ராசி. கன்னி ராசியோட ராசி அதிபதி புதன் பகவான். நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு சனி வக்கரக பயிற்சி இந்த ஜூன் முப்பதாம் தேதி ஏற்பட போகுது. சனி பகவான் வந்து எப்போ பார்த்தாலும் அவருடைய கிரகணங்களையே மாற்றிக்க மாட்டார். கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷ காலம் ஒவ்வொரு ராசியிலும் பயணம் செல்வார். இப்போ தற்போது கும்ப ராசியில பயணம் செஞ்சுட்டு இருக்கிறார். இப்போ கும்ப ராசியிலிருந்து சதய நட்சத்திரத்துல பின்னோக்கி வரப்போறார். இதை தான் வக்கரக பயிற்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிற்போக்கு பயிற்சி அப்படின்னா என்ன? இந்த க பிற்போக்கு பயிற்சினால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, அப்படி எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களும், அஸ்த நட்சத்திரக்காரர்களும், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களும் கன்னி ராசியில இருக்கிறாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனாலே இவங்க ஒரு அதீத புத்திசாலிகளாக இருப்பாங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே வாழ்க்கையை ரொம்ப ரசித்து மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காதலித்து தான் திருமணம் செஞ்சுக்குவாங்க. யாரை நினைக்கிறாங்களோ அவங்களையே கை கரம் பிடிக்கக்கூடிய ஒரு இது இருக்குங்க. விரும்பிய விருப்பப்பட்டவங்களையே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகமும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும். எந்த ஒரு காரியங்களையும் செய்வதற்கு முன்னு ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. இவங்களே பல முறை யோசிச்சுட்டு மற்றவங்ககிட்டையும் நிறைய ஆலோசனை, வீட்டில் இருக்கிறவங்கிட்டலாம் இது என்ன பண்ணலாம், இது என்ன செய்யலாம், இது எப்படி செய்ய செய்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒன்றுக்கு பல முறை எல்லாருக்கிட்டையும் கலந்து அந்த ஆலோசித்துட்டு அப்புறம் தான் ஒரு தெளிவான முடிவை எடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க எந்த ஒரு காரியத்துலேயுமே அவங்களுடைய உழைப்பு இருக்கணும் அப்படின்னு அதிகமாக விரும்புவாங்க. பணத்தை அதிகம் செலவு செய்ய மாட்டாங்க. இவங்க கையில் எந்நேரம் கொஞ்சம் பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணம் இல்லை இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாலும் ஏதாவது கொஞ்சம் வருமானமாவது வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வருமானத்திற்கு தகுந்தபடி செலவு செய்வாங்க. வீடு, வாகனம் போன்ற வசதிகள் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. கன்னி ராசிக்காரங்க அதிகமாக கோவப்படுவாங்க அப்படின்னு சில பேர் நீங்கள் சொல்லலாம். ஏன்னா கன்னி ராசிக்காரங்க ரொம்ப அமைதியானவங்க. அதே டைமு அவங்களுக்கு விரோதமாக யாராவது செயல்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் கோபப்படுவாங்க. இவர்கள் எதையும் மறைக்க மாட்டாங்க. அதிக ஞாபக சக்தி உடையவங்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு குணங்களை மாற்றி கொள்பவராகவும் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இது எல்லாமே நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே எல்லாருக்கிட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. திடீர்னு ஒரு குடும்பத்திலேயே கொண்டு போய் விட்டுடுறமா கூட அவங்களுடைய குணநலங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்களோட குணங்களை மாற்றிட்டு அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆன்மீகத்துலேயும் இவங்களுக்கு கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்க தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில டைம் நடந்துப்பாங்க.
நீங்களே பார்த்துருக்கலாம். உங்களுடைய உறவினர் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ நிறைய கன்னிராசிக்காரர்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த குணாதிசயம்லாம் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி மற்றவங்களை வேலை வாங்குறதுல ரொம்ப ஒரு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கெட்டிக்காரத்தனமாக எங்ககிட்ட எப்படியோ பேசியே சமாளித்து அவங்கக்கிட்ட அந்த வேலையை வாங்கிடுவாங்க. உணவு சாப்பிட்றதுலையும் நல்ல ஒரு விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஆடை அணியறது, புதிய ஆடை அணியலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சில் அதிகம் நகைச்சுவை கலந்து தான் பேசுவாங்க. மற்றவங்க செய்யும் தவறை கண்டுபிடித்துட்டு அதை திருத்துற மா திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுடைய முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புன்சிரிப்பு, ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு இருக்கிற மாதிரி ஒரு புன்சிரிப்பு எந்நேரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க யாரையும் அதிகம் துன்புறுத்த மாட்டாங்க. யாரும் இவர் இவங்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் என்பதனாலேயே இவங்க ரொம்ப கொஞ்சம் அழகாகவே இருப்பாங்க. இவங்க நடக்கும்போது கொஞ்சம் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க. சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்றவர்களிடம் பண்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வாங்க. இவங்க ஒரு செயலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் அதிகமாக திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதை எப்படி செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அதிகம் திட்டங்களை செ யோசித்து அதற்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்துவாங்க. இப்படி நிதானமாக செயல்படுறதுனாலே நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்குங்க. இவங்களோட தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு இளமையான தோற்றத்திலே எப்போ இருப்பாங்க. இவங்கக்கிட்ட அதிகம் அச்சமும் கூச்சமும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த கன்னி ராசியில் இருக்கவங்க இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரக பயிற்சினால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த சனி வக்கரக காலத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்? முதல்ல வக்கரக பயிற்சி அப்படின்னா என்னென்னா, சனி பகவான் இது நாள் வரையிலும் யாருக்கெல்லாம் கெடுபலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ இந்த வக்கரக காலத்தில் அவங்களுக்கு ஒரு சில நல்ல பலன்களையும், யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவங்களுக்கு சில கெடு பலன்களையும் சனி பகவான் வழங்குவார். அதை தான் இந்த வக்கரக காலத்தில் சனி பகவான் செய்ய இருக்கிறார். ஏன்னா ரொம்ப மூச்சு முட்டுற அளவுக்கு அவங்களுக்கு கெடு பலன்களையே கொடுத்துக்கிட்டு இருந்தா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக வேண்டாமா, கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டாமா? அதனால தான் வந்து சனி பகவான் ஒரு வருடத்தில் ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள் பின்னோக்கி சென்று அவங்களுக்கு சில நற்பலன்களை சனி பகவான் வழங்குவார். நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இப்படி பின்னோக்கி சென்ற சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இத்தனை காலம் பணம் இல்லையே, வேலை இல்லையே, பார்க்குற வேலையில் போதிய வருமானம் இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருப்பவங்களுக்கு இனி அப்படி புலம்ப வேண்டாங்க. நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்க போது, நீங்கள் ஏற்கனவே பார்க்கும் வேலையில் கூட மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் திடீர்னு ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னாலும் இந்த ஜூன் மாதம் இந்த வக்கரக பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதற்காக நீங்கள் திடீர்னு உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு மேல் பொசிஷனுக்கு மேனேஜர் அல்லது அதுக்கு மேல் பொசிஷனுக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா இது உங்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மாசனத்தில் அமரும் காலம் வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இது அமைந்திருக்கு. சனியின் பிற்போக்கு அப்படிங்கிறதுனால நம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையிலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நஷ்டங்கள், வேலையில் தொய்வு, நல்ல ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த பிற்போக்கு, சனி பகவானோட பிற்போக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்தையும் வழங்கியிருக்கிறார். குடும்ப உறவில் மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். அதே மாதிரி கணவன் ஒரு மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பெரிய பிரச்சனையாக எதுவும் வராது. உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க, அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலியமும் இந்த சனி வக்கரக பெயர்ச்சி மூலியமும் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். பொருளாதாரத்தில் நீங்களே எதிர்பாராத ஒரு உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு இது அமைந்திருக்கு. முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல பல வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் உங்களை வீடு தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சொந்த வீடு கட்டுவதற்கான யோகம்லாம் இருக்குது. சொந்தமாக நிலம் வாங்கி நீங்களே வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி சில விரைய செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கோங்க. மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட முடியும். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையில் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க, இந்த கடனெல்லாம் எப்படிடா அடைக்க போகிறோம், இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு புலம்பி தீர்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த கடனெல்லாம் நீங்கள் அடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம்.
அரசு கோல வேலை கூட ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸாம்லாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் ஒற்றை தலைவலி பிரச்சனை ஏற்படலாம். வயிறு சம்மந்தமான பிரச்சனையும் சில பேர்த்துக்கு ஏற்படலாம். கவனமாக இருங்க. குழந்தைகளுக்கு வரன் தேடுறவங்களா இருந்ததுன்னா ஜாக்கிரதையாக கொஞ்சம் தேடுங்க. அதே மாதிரி மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய அமையறதுக்கு கால பைரவர் கோயிலுக்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். முக்கியமாக ஜோதிடத்தில் மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு மிகப்பெரிய பலம் சனி பகவான் இருக்குது. இந்த சி சனி பகவானோட இந்த பிற்போக்கு நகர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மறக்காம கால பைரவருக்கு மட்டும் வழிபட்டுடுவாங்க. தொடர்ந்து வழிபடுங்க, கிடைக்கும். Thank you.